நாம் உபத்திரவத்தில் இருக்கும் பொழுது கடவுள் கரம் பிடித்து வழி நடத்துகின்றவராய் இருக்கிறார், கரம் பிடித்து உயர்த்துகின்றவராய் இருக்கின்றார். என் உபத்திரவத்தை அவர் பார்த்து என் ஆத்தும வியாகுலங்களை அறிந்திருக்கிறார். ஆகவே உமது கிருபையிலே நான் களி கூறுவேன் என்று சொல்லி. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, சங்கீதம் 31 7வது வசனத்தை பார்க்கும் பொழுது, உமது கிருபையிலே களி கூர்ந்து மகிழ்வேன், நீர் என் உபத்திரவத்தை பார்த்து என் ஆத்தும வியாகுலங்களை அறிந்திருக்கிறீர். Lord, you know my anguish. அவர் சொல்றாரு தாவீது, என்னுடைய கதறல்கள், என்னுடைய ஆத்தும வியாகுலங்கள் எல்லாம் அறிந்திருக்கிறீர். என் உபத்திரவத்தை பார்த்து, மற்றவங்கெல்லாம் கண்டும் காணாம போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கலாம், மற்றவங்களுக்கு கண்ணுக்கும் தெரியாது. நம்முடைய ஆத்தும வியாகுலங்கள், உபத்திரவங்கள் இது எல்லாமே சொல்ல முடியாது, தெரியாது. ஆனா இங்கே தாவீது சொல்லுகிறார், கர்த்தாவே நீர் என் உபத்திரவத்தை பார்த்து. கடவுள் பார்த்தா சும்மா இருப்பாரா? இப்ப என் மகனுக்கு ஏதோ ஒரு பிரச்சனைன்னு பார்க்கும்போது நான் உடனே இறங்கி அந்த விடுதலை அங்கே செய்ய வேண்டும், அந்த மகனை அங்கிருந்து எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்றுதானே நாம ஒரு பெற்றோரா நம்ம செய்வோம். அப்ப பரம தகப்பன் நம்மை பார்க்கும் பொழுது, நாம் உபத்திரவத்துல இருக்கும் பொழுது கடவுள் கரம் பிடித்து வழி நடத்துகின்றவராய் இருக்கிறார், கரம் பிடித்து உயர்த்துகின்றவராய் இருக்கின்றார். என் உபத்திரவத்தை அவர் பார்த்து என் ஆத்தும வியாகுலங்களை அறிந்திருக்கிறார். ஆகவே உமது கிருபையிலே நான் களி கூறுவேன் என்று சொல்லி, I will rejoice in your grace, Lord, I will rejoice in your love என்று சொல்லி கர்த்தரிடத்திலே நாம் ஒரு தைரியத்தோடு, உற்சாகத்தோடு, விசுவாசத்தோடு சொல்ல அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இன்றைக்கு நாம சொல்ல வேண்டியது, you know my anguish, Lord. At the same time, Lord, I am rejoicing in your grace என்று சொல்லி நான் கிருபையிலே களி கூறுகிறேன் கர்த்தாவே. இந்த கிருபை இல்லைன்னா நான் என்னைக்கோ போயிருப்பேன் என்று சொல்லி ஆண்டவருக்கு மகிமை செலுத்த தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய கிருபையிலே நாங்கள் மகிழ்ந்து களி கூற எங்களுடைய ஆத்தும வியாகுலங்களை எல்லாம் நீர் பார்த்து, ஆண்டவரே உபத்திரவத்தை பார்த்து எங்க ஆத்தும வியாகுலங்களை நீக்கி கர்த்தர் எங்களுக்கு விடுதலை கொடுக்கின்றபடினாலே இந்த விடுதலையின் விண்ணப்பத்தை இயேசுவின் நாமத்திலே ஜெபித்து பெற்றுக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.